தமிழக எல்லை பகுதியாக உள்ளது பந்தலூர் தாலுகா. இங்குள்ள சாலை உள்ளூர், வெளியூர் மற்றும் கேரளா, கர்நாடக மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகள், 3 மாநில அரசு பஸ்கள் மற்றும் வாகனங்கள் வந்து செல்லும் முக்கிய வழித்தடமாக உள்ளது. தமிழகத்திற்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் நுழைவு வரி மற்றும் இ-பாஸ் பெற்று வந்து செல்கின்றன. ஆனால் இந்த பகுதிக்கு வந்து செல்லும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மனம் நொந்தபடி பயணிக்கும் அவலம் தொடர்கிறது. பந்தலூர் பஜார் மற்றும் அதனை ஒட்டிய சாலைகள் பராமரிப்பின்றி குழிகளாக மாறி வாகனங்கள் செல்லவே முடியாத நிலை ஏற்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் 5வது முறையாக பாறை துகள்கள் மற்றும் ஜல்லிக்கற்களை போட்டு பெயரளவிற்கு சீரமைப்பு பணி மேற்கொண்டனர். மேலும் கூடலூரிலிருந்து தேவர்சோலை வழியாக கேரளா மற்றும் கர்நாடகா செல்லும் மாநில நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இந்த சாலையில் நெலாக்கோட்டை அருகே சாலையின் தாழ்வான பகுதி சேதமடைந்து வாகனங்கள் இயக்க முடியாத நிலையில் உள்ளது. அதிகளவு பயணிகளை ஏற்றி வரும் பஸ்கள் மற்றும் கனரக வாகனங்கள் இந்த சாலையில் பயணிக்க முடியாத நிலையில் அடிக்கடி பழுதடைந்து நடுரோட்டில் நின்று விடுகிறது. கூடலூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்கள் மருத்துவ தேவைகளுக்கு கேரளா செல்லும் நிலையில் பழுதடைந்த சாலையில் ஆம்புலன்ஸ்கள் எளிதில் செல்ல முடியாததால் பரிதவித்து வருகின்றனர். சாலை முழுமையாக பழுதடைந்துள்ள நிலையில் ஏற்கனவே 2 முறை ஜல்லிக்கற்கள் மற்றும் பாறை துகள் போட்டு மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு பணி மழை வெள்ளத்தில் காணாமல் போனது. சாலையை சீர்படுத்த பொதுமக்கள் போராட்டம் நடத்த முடிவு செய்ததால் 3வது முறையாக நல்ல நிலையில் இருந்த அதனை ஒட்டிய தார் சாலையை பெயர்த்தெடுத்து சேதமடைந்த பகுதியில் பாறை துகளை கொட்டி சமன் செய்தனர். வெயிலில் துகள்கள் காய்ந்து தூச மண்டலமாக மாறுவதுடன் மழை பெய்தால் இதுவும் காணாமல் போகும் நிலை உள்ளது. இந்த பகுதியில் பழுதடைந்த சாலைகளை முழுமையாக சீரமைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் வரும் 20ஆம் தேதி அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகளை ஒன்றிணைத்து நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கூடலூர் வட்டத்தில் சாலை உட்பட மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள துறை சார்ந்த எந்த நிதியும் ஒதுக்குவதில்லை. அதனால் பழுதடைந்த சாலைகளை சீரமைக்க முடியாமல் சிரமப்பட்டு வருகிறோம். தற்போது கான்ட்ராக்டர்கள் மற்றும் துறை அதிகாரிகள் சொந்த பணத்தை செலவு செய்து தற்காலிக சீரமைப்பு பணிகளை மேற்கொள்கிறோம் என்றனர்.